டிராபிக் ஆஃப் கேன்சரை பற்றி தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு கடகரேகையை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அஞ்சு தெரிந்தால் அஞ்ச வேண்டாம் செக்மெண்ட்ல வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், பூமி சாய்ந்த நிலையில தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்தி வருது அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். இது ஜாகிரபியோட கோர் பாயிண்ட். நெக்ஸ்ட் திங் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பர்டிகுலர் தன்மை கொண்ட பூமியில வாழக்கூடிய மக்கள் தாங்கள் வாழக்கூடிய இடத்தையும் காலத்தையும் ரொம்ப ஈஸியாக கால்குலேட் பண்ணுறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று தான் லாட்டிடியூட் அண்ட் லாங்கிடியூட். அதாவது அச்சரேகை, தீர்க்க ரேகை. இங்கே லாட்டிடியூட் அப்படின்னா அச்சரேகை, லாங்கிடியூட் அப்படின்னா தீர்க்க ரேகை. லாட்டிடியூட் அப்படின்றது என்ன சொல்கிறது, கிடைமட்டமாக இருக்கும். அதாவது அச்சரேகை அப்படின்றது கிடைமட்டமாக இருக்கும். தீர்க்கரேகை அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா செங்குத்தாக இருக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம மேப் போடுறதுக்கும் டைம் பார்க்கறதுக்கும் பயன்படுத்துகிறோங்க, வேறு எதுக்கும் இல்லை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்தியா அப்படின்னு சொல்லிட்டா இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் இந்தியா அப்படின்னு மேப்பில் மார்க் பண்ணுறோம்ல, அதுக்காகவும் டைம் செக் பண்ணுறதுக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்தியாவில் ஒரு நேரம் இருக்கும், அமெரிக்காவில் ஒரு நேரம் இருக்கும். அந்த நேரத்தை ப்ராப்பராக கணக்கிடுறதுக்கும் தான் இந்த கண்டென்ட்டை நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கான்செப்டை இன்னும் எளிமையாக்குறதுக்கு பயன்படுத்தக்கூடியது தான் பூமத்திய ரேகை, கடக ரேகை, மகர ரேகை எல்லாமே. ஸோ பூமத்திய ரேகை அப்படின்றது ஈக்வட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. கடக ரேகை அப்படின்றது டிராபிக் ஆஃப் கேன்சர், மகர ரேகை அப்படின்றது டிராபிக் ஆஃப் கேப்ரகான். இப்போதாங்க நம்ம மெயின் திங்குள்ள போக போகிறோம். பூமி சாஞ்ச நிலையில சூரியனை சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்படி சுற்றிக்கிட்டு இருக்க பூமியை அந்த பந்தை ரெண்டு சம பகுதிகளாக பிரிக்குது நடுவில். அந்த கோடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் பூமத்திய ரேகை, ஈக்வட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த டிகிரியில பூமியை பிரிக்குது அப்படின்னு கேட்டால் ஜீரோ டிகிரி. இந்த பூமத்திய ரேகைக்கு மேலேயும் கீழேயும் ரெண்டு கற்பனை கோடுகள் இருக்கு. மேலே செல்லக்கூடிய கற்பனை கோட்டுக்கு பெயர் கடக ரேகை, கீழே செல்லக்கூடிய கற்பனை கோட்டுக்கு பெயர் மகர ரேகை. அதாவது டைரக்ஷன் இல்லையாப்பா அப்படின்னு கேட்டா, பூமத்திய ரேகைக்கு வடக்கே இருக்கக்கூடிய கற்பனை கோடு அப்படின்னு கேட்டா அது கடகரேகை, தெற்கே இருக்கக்கூடிய கற்பனை கோடு அப்படின்னு கேட்டா அது மகர ரேகை. டைரக்ஷனை பார்த்தாச்சு. எந்த டிகிரியில இது பூமியில வரையப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மேலேயும் சரி கீழேயும் சரி, டிராபிக் ஆஃப் கேன்சரும் சரி டிராபிக் ஆஃப் கேப்ரகானும் சரி, இருபத்தி மூன்றரை டிகிரியில பூமத்திய ரேகையிலிருந்து வரையப்பட்டிருக்கு. அதாவது பூமத்திய ரேகை ஜீரோ டிகிரி அப்படின்னா கடக ரேகை மேலே இருபத்தி மூன்றரை டிகிரி இருக்கும். அதே மாதிரி மகர ரேகை கீழே இருபத்தி மூன்றரை டிகிரியில இருக்கும். சரிங்களா? திசையும் சரி டிகிரியும் சரி மறந்துடவே கூடாது. ஓகே, இந்த மூணு கோட்டில் எந்த கோடு இந்தியாவை கிராஸ் பண்ணி போகுது? அதுதான் அதிக முறை டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட கேள்வியாக இருக்கு. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிராபிக் ஆஃப் கேன்சர், அதாவது கடகரேகை மட்டும்தான் இந்தியாவை கடந்து செல்கிறது. அடுத்தபடியாக இன்னொரு கொஸ்டின் அல்டிமேட்டாக ரெகுலராக கேட்டுட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகரேகை இந்தியாவை கடந்து செல்லும் போது எத்தனை மாநிலங்களை கடந்து செல்கிறது?
இந்த ஆடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க டைமில் இப்போ வரைக்கும் இந்தியாவில் twenty eight states and eight union territories தான் இருக்குது. இந்த பர்டிகுலர் இந்தியாவில் டிராபிக் ஆஃப் கேன்சர் கிராஸ் பண்ணும்போது எத்தனை மாநிலங்களை கடந்து போகுது அப்படின்னு பார்த்தா ஒரு எட்டு மாநிலங்களை கடந்து செல்கிறது. அந்த எட்டு மாநிலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ், Rajasthan, Gujarat, West Bengal, Jharkhand, Tripura, Chhattisgarh, Mizoram. Tropic of Cancer இந்தியாவை கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை பண்ணிட்டு போயிடுது. என்ன பண்ணிடுது? இந்தியாவை ரெண்டு சம பகுதிகளாக பிரிச்சிருது. அது மட்டும் இல்லாம இந்தியாவை வட இந்தியா தென்னிந்தியா என பிரிக்கும் கோடு எதுன்னு கேட்டாலும் அது கடகரேகை தான். இந்தியாவை இரண்டு சம பாதி ரொட்டி துண்டுகளாக பிரிக்கும் கோடு எது அப்படின்னு கேட்டாலும் அது நம்ம கடகரேகை தாங்க. ஒண்ணுமே இல்லைங்க, வேகமா ஒரு ரீகேப் பார்த்துடலாமா? டிராபிக் ஆஃப் கேன்சர் ஒரு கற்பனை கோடு. ரெண்டாவது பூமிக்கு, அதாவது பூமத்திய ரேகைக்கு மேலே வடக்கே டுவெண்ட்டி த்ரீ அண்ட் ஆஃப் டிகிரியில் அது வரையப்பட்டிருக்கு. ஓகேங்களா? மூணாவது விஷயம் இந்தியாவை கடந்து செல்கிறது. நாலாவது விஷயம் இந்தியாவை கடந்து செல்லும் போது எட்டு மாநிலங்களை கடந்து செல்கிறது. எந்த திசையில கடந்து செல்கிறது அப்படின்னு கேட்டா, அதாவது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி செல்கிறது அப்படின்றத இன்னொன்று சொல்லிக்கங்க. ஃபைனலி என்னன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவை ரெண்டு சம பகுதிகளாக பிரிக்கக்கூடியது எது? Tropic of Cancer. எல்லாம் புரிஞ்சுது, ஆனால் அந்த எட்டு மாநிலங்களை ஞாபகம் வச்சுக்கிறதாங்க கஷ்டமே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு தாங்க இருக்குது நம்ம ஷார்ட்கட்டு. ஆனால் காலங்காலமாக எல்லாரும் அடித்து துவைச்ச ஷார்ட்கட் தான் இது. பார்த்துடலாமா? M G R wife Janaki Tamil Nadu C M. பக்காவான ஷார்ட்கட்டு. எம்ஜிஆர் அப்படின்னா M stands for Madhya Pradesh, G stands for Gujarat, R stands for Rajasthan. ஒய்ஃபில் அந்த W stands for West Bengal, Janaki அப்படின்றதுல J stands for Jharkhand, Tamil Nadu அப்படின்றதுல தமிழ்நாடு டைரக்டாக எடுத்து போட்டுறக்கூடாது, இல்லை டி மட்டும்தான், டி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் திரிபுரா. கடைசியாக இருக்கிறது என்னது? C M. C stands for Chhattisgarh, M stands for Mizoram. மொத்தம் எட்டு மாநிலங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ சொல்லுங்க, அஞ்சு தெரிந்தால் அஞ்ச வேண்டாம்னு. ஓகே, ஃபைனலாக ஸோ இன்னைக்கான கேள்வி என்னன்னு பார்த்துடலாம். இன்னைக்கான கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவை வட இந்தியா தென்னிந்தியா என இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கும் மலைத்தொடர் எது அப்படின்றத மெசேஜில் சொல்லுங்க.